எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதும் இன்று மக்கள் திரள் போராட்டம் நடைபெற்று மாவட்டம் சார்பாக இந்நிகழ்ச்சி இங்கு சிறப்பாக தற்போது துவங்க உள்ளது.
நடத்த இருக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ இதற்கான ஆதரவு என்பது நமது இந்திய தேசத்தின் அடிப்படை கொள்கையாகும். அந்த கொள்கையின் குரலாக இன்று ஓங்கி ஒலிக்கக்கூடிய சக்தி பலஸ்தீனில் நடக்கக்கூடிய இந்த படுகொலை என்பது 238 நாட்களாக நடந்திருக்கக்கூடிய இந்த படுகொலையில உலகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இன்று கண்டன குரல்கள் எழுப்பப்படுகின்றது என்றால்
பாதுகாப்பு போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், மனித குல எதிரி இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் வெல்லட்டும், பாலஸ்தீன் மக்களை குண்டு போட்டுக் கொள்கின்ற இஸ்ரேலை கண்டிக்கின்றோம். இன அழிப்பு, இன அழிப்பு, இன அழிப்பு, இன அழிப்பு. பாலஸ்தீன் மக்களை கொலை செய்வது இன அழிப்பு. தடுத்திடு, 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 தடுத்திடு. ஐக்கிய நாட்டு சபையே, ஐக்கிய நாட்டு சபையே, இஸ்ரேலின் பயங்கர சத்தம்
குழந்தைகளின் அலறல் சத்தம்
கேட்டுக்கொண்டே இருக்குது.
கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசு, இந்திய அரசு,
இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை
இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை
கொடுக்காதே, கொடுக்காதே,
கொடுக்காதே, கொடுக்காதே.
பச்சிளம் குழந்தைகளை கொலை செய்ய
பச்சிளம் குழந்தைகளை கொலை செய்ய
ஆயுதங்களை விற்காதே,
ஆயுதங்களை விற்காதே.
நின்றிடுவோம், நின்றிடுவோம்,
நின்றுடுவோம், நின்றுடுவோம், நின்றுடுவோம்.
பாலஸ்தீன் காசா மக்களுக்காக கை கோர்ப்போம்,
காசா மக்களுக்காக கை கொடுப்போம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
அநீதிக்கு எதிராக வெல்லட்டும், வெல்லட்டும். எஸ்டிபிஐ கட்சி நடத்தும் கண்டன போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். பாலஸ்தீன் மக்களை ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், எஸ்டிபிஐ ஜிந்தாபாத். நன்றி.
கொடூரமான தாக்குதலை நடத்தி வரும் அநியாயக்கார இஸ்ரேலை கண்டித்து உலக நாடுகள் எல்லாம் கண்டனங்களையும் கண்டித்த பிறகும், ஐநா சபையும் தனது கண்டனத்தை தெரிவித்த பிறகும், தொடர்ந்து அப்பாவி பாலஸ்தீன காசா மக்கள் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும். அதற்கு உலக நாடுகள் எல்லாம் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். இந்தியாவும் அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். ஐநா உடனடியாக இதில் தலையிட்டு இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலை, அநியாய தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரையும் 40,000க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சிறு குழந்தைகளும் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்தியா முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி கடந்த இன்று நேற்று தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. மதுரை ஒருங்கிணைந்த எஸ்டிபி கட்சியின் சார்பாக இந்திய எங்களுடைய பிரதமர், மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் உடனடியாக இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும், உடனடியாக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்பதை தெரிவிக்க வேண்டும், உடனடியாக ஐநாவில் தலையிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சீமான் சிக்கந்தர் அவர்களும், இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாமா பிஸ்மில்லா கான் அவர்களும், மாநில பேச்சாளர் பிலாலுதீன் அவர்களும், வழக்கறிஞர் அபுதாய் அவர்களும், அகமது பள்ளிவாசல் நிர்வாகி அகமது அவர்கள், நஜ்முதீன் அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை நெல்பேட்டை பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக இஸ்ரேல் இந்த பாலஸ்தீன காசா மீது தாக்குதலை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். மீண்டும் ஈடுபட்டால் உலக நாடுகள் அனைவருமே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முஜிபுர் ரஹ்மான், எஸ்டிபி கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்.